ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பங்குனி உத்திரம் வந்து எந்த நாள் எந்த நேரத்தில் வருது, அது விரத நேரம் வந்து எந்த நல்ல நேரங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பங்குனி உத்திரம் வந்து எந்த கிழமையில வருது பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நமக்கு வருது. பங்குனி உத்திரம் வந்து எந்த நாள் கொண்டாடுவோம் அப்படின்னா பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரமும் அதே டயத்தில் பௌர்ணமி தினமும் சேர்ந்து வர நாளை தான் பங்குனி உத்திரமாக கொண்டாடுவோம். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா உத்திர நட்சத்திரம் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா மார்ச் 18ஆம் தேதி 12:34 காலை வந்து 12:34 ஆரம்பிச்சு 19 மார்ச் 19 காலை வந்து 12:18 வரைக்கும் இருக்கு நமக்கு. அதே டயத்தில் பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா மார்ச் 17 நமக்கு ஸ்டார்ட் ஆயிருது. மதியம் 1:30லேருந்து மறுநாள் 18 மார்ச் 18 12:47 வரைக்கும் இருக்கு. அதே டயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மார்ச் 18ஆம் தேதி நமக்கு உத்திர நட்சத்திரம் பிறந்தது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா விரதம் வந்து இருக்கிறது வந்து அதிகாலையிலிருந்து நம்ம இருக்க ஆரம்பிச்சிடலாம். மதியம் 12:44 வரைக்கும் இருக்கு நமக்கு. பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா அந்த நேரம் குறிப்பிட்ட நேரத்துல தான் சேர்ந்து இருக்கு. ஸோ இந்த நேரத்துல நம்ம விரதம் இருந்து நம்ம முருகப்பெருமானோர் முழுமையான அருளையும் நம்ம பெற முடியும். அடுத்து வர வீடியோவில் நம்ம பங்குனி உத்திரம் விரதம் எப்படி இருக்கிறது, அதே டயத்தில் அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.